அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்தம் மகிமைகள். காலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளான வேளைக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே மறுபிறவிதான். எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதே சிருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாம். படைத்தல் தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளார்கள். உலக உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மதேவனின் மனைவி சரஸ்வதி தேவி கண்விழித்து செயல்படும் நேரமாக இது கருதப்படுகிறது. இந்த நேரத்திற்கு சரஸ்வதி யாமம் என பெயர். பிரம்ம முகூர்த்த வேளைக்கு திதி வார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. இது எப்போதுமே சுப வேளைதான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றி நிச்சயமாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். அதிகாலையில் எழுவதும் படிப்பதும் சிறந்தது என முன்னோர்கள் கூறினார்கள். இதை இன்று விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. முனிவர்கள் அதிகாலையில் நீராடி தியானத்தில் இருந்தால்தான் அவர்களது அமான்ய சக்தியையும் அவற்றை கொண்டு அனைத்து வித்தைகளையும் கற்றார்கள். பிரம்ம முகூர்த்த முகூர்த்தத்திற்கு அபார சக்தி ஒன்று உள்ளது என்பதை விஞ்ஞானமே ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபட சகல செல்வங்களும் பெறலாம். அது மட்டுமின்றி இந்த நேரத்தில் தியானம் செய்வது, கல்வி கற்பது போன்றவற்றால் மனம் ஒருநிலைப்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றும் பொழுது குளித்து இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. சாதாரணமாக எழுந்ததும் பல் துலக்கி முகம் கை கால் போன்றவற்றை கழுவிவிட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் இதை செய்யுங்கள். இந்த விஷயத்தை செய்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றிய பலனை நம்மால் பெற முடியும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதில் உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் சரி, அதில் சிறிதளவு எடுத்து கொண்டு போய் வீட்டு வாசலுக்கு வெளியே நீங்கள் கோலம் போடும் இடத்தில் ஒரு ஓரமாக போட்டுவிடுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னதானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.